என் அன்பு பிள்ளையே, உனக்கான நன்மைகளை செய்து கொடுப்பதற்காகவே உன் தாயானவள் இன்று உன்னை தேடி வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, நீ எதை பற்றியும் யோசிக்காமல் இந்த தாயானவளினுடைய கையை தொட்டாயல்லவா? சர்வ நிச்சயமாக உனக்கு ஒன்றை உன் கைகளில் நான் தரப்போகின்றேன். அதற்கு காரணம் என்ன தெரியுமா? நான் சொன்னவுடன் மனதிற்குள் எந்தவித சந்தேகமும் இல்லாமல் நம் தாயானவள் நிச்சயமாக நமக்கு கொடுப்பாள் என்று நம்பி நீ என்னை தொட்டாயல்லவா? உன்னுடைய இந்த நம்பிக்கைக்கு இந்த தாயானவள் என் கைகளில் இருந்து நிச்சயமாக உனக்கான ஒன்று கிடைக்கும். என் குழந்தையே, அம்மா எனக்கு என்ன வேண்டும் என்று உனக்கு தெரியுமா என்று நீ கேட்பாயேயானால், உண்மையாகவே என்னுடைய கையை நீ தொட்டிருந்தால் உனக்கு என்ன வேண்டும் என்று உன்னுடைய உணர்வுகளை நான் உள்வாங்கி இருப்பேன். என் குழந்தையே, உன் மனதிற்குள் என்ன எண்ணங்கள் இருக்கின்றது, எந்த ஒரு விஷயத்தை அடைய வேண்டும் என்று ஆசைப்படுகின்றாய் என்கின்ற உணர்வை நான் உன்னிடத்திலிருந்து பெற்றிருப்பேன். அதை நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நான் கொண்டு வந்து கொடுப்பேன். என் குழந்தையே, இதைத்தான் இன்று உன் தாயானவள் உன் வாழ்க்கையில் நடத்தப் போகின்றேன். என் குழந்தையே, நீ எப்பொழுதும் என் வாக்கினை கேட்கின்றாய் என்பதெல்லாம் முக்கியம் கிடையாது. எந்த நேரத்தில் என் வாக்கினை நீ கேட்பாயானாலும் நம் தாயானவள் நமக்கு நடத்தி கொடுப்பாள் என்கின்ற நம்பிக்கையோடு நீ கேட்டாலே போதும். இந்த தாயானவள் நான் வாழ்க்கையில் இதை நடத்தி தருவாள் என்கின்ற எண்ணம் உணர்வோடு என் வாக்கினை கேட்டால் போதும். என் குழந்தையே, உன் மனது என்னோடு நிச்சயமாக பேசும். உன் வாய் திறந்து நீ என்னிடம் எதுவும் சொல்லவில்லை என்றாலும் கூட மனதிற்குள் நினைக்கின்ற விஷயங்களை ஒரு தாயாக என்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியும். என் குழந்தையே, புரிந்து கொள்வதோடு மட்டுமல்லாமல் அதை உன் வாழ்க்கையில் நிறைவேற்றி கொடுக்கவும் முடியும். என் குழந்தையே, அந்த அளவிற்கு ஒரு விஷயத்தை ஆழமாக யோசிக்கின்றாய் அல்லவா? அந்த அளவிற்கு நானும் உன் வாழ்க்கையில் அதை நடத்தி கொடுக்க வேண்டும் என்று முடிவெடுத்து விடுவேன். நேரத்திற்கு தகுந்தாற்போல மனநிலையை மாற்றிக்கொள்வது என்பது ஒரு பொழுதும் கூடாது. என் குழந்தையே, நீ ஒரு பொழுதும் இது போன்று சிந்திக்காமல் உனக்கு வேண்டிய விஷயங்கள் என் மீது முழுமையான நம்பிக்கையை வைத்து என்னை நோக்கி கேட்கும் பொழுது அதை ஒரு தாயாக நான் உன் வாழ்க்கையில் நிறைவேற்றி கொடுக்காமல் வேறு எங்கு சென்றுவிடப் போகின்றேன்? என் குழந்தையே, நீ துன்பங்களை எல்லாம் மறந்து கவலைகளை எல்லாம் கடந்து இந்த வாழ்க்கையை உனக்கு தரவிருக்கின்ற அத்தனை சந்தோஷங்களையும் நீ பெற்றுக்கொள்ளப் போகின்றாய். என் குழந்தையே, அதற்கான நேரத்தை நீ எதிர்நோக்கி நின்று கொண்டிருக்கின்றாய். என் குழந்தையே, நீ ஒன்றை நினைத்து விட்டால் போதும், அதை அம்மா சர்வ நிச்சயமாக உனக்கு நடத்தி கொடுப்பேன். எதையும் வேண்டாம் என்று என் குழந்தை சொல்ல மாட்டாய். ஏனென்றால் நீயாக என்னிடத்தில் எதையும் கேட்டது கிடையாது என்று நினைத்து விடுவாய். என் குழந்தையே, எதையும் என்னிடத்தில் கேட்பதில்லை. மாறாக அம்மா என் வாழ்க்கைக்கு எது சரி எது தவறு என்று உனக்கு தோன்றுகின்றதோ அதை எனக்கு நீயே கொடு, நான் அதை ஏற்றுக்கொள்கின்றேன். எதுவாக இருந்தாலும் அதை நான் என் வாழ்க்கையாக மாற்றிவிடுகின்றேன் என்று சொல்லி என் குழந்தை நீ என் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றாய் அல்லவா? உன்னுடைய இந்த மனதிற்கு நான் கேட்டதையும் நீ கேட்டதையும் சரி, நினைத்ததையும் என்னிடம் கேட்காமல் விட்டதையும் சரி, எல்லாவற்றையும் சேர்த்து உன் வாழ்க்கைக்கு நான் நிரந்தர துன்பத்தையும் மறந்து வாழ்க்கை தருகின்ற மனநிறைவை பெற்றுக்கொள். நீ தயாராக இரு. என் குழந்தையே, உனக்கு வாக்குறுதியை கொடுத்திருப்பது உன் தாயானவள். மற்றவர்கள் எப்படி உனக்கு கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை என்று வேதனைப்பட்டாயோ அதுபோல உன் தாயானவள் என்னையும் நினைத்து விடாதே. நான் உன்னோடு இருந்து உன் வாழ்க்கைக்கான அத்தனை விஷயங்களையும் நிச்சயமாக உனக்கு பெற்றுக் கொடுப்பேன். எந்த ஒரு சூழ்நிலையிலும் நீ கேட்டதை நான் உனக்கு தராமல் விடவே மாட்டேன். என் குழந்தைக்கு தேவையானது அத்தனையும் நான் உனக்கு நடத்தி கொடுத்தே தீருவேன். இந்த தாயானவள் தன்னுடைய சுயநலத்திற்காகத்தான் உனக்கு நல்லது செய்கின்றாள் என்பது ஒரு வகையில் உண்மை. ஏனென்றால் என் குழந்தையினுடைய சந்தோஷத்தை நான் காண விரும்புகின்றேன். என் குழந்தையினுடைய வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்களை நான் கொடுக்க நினைக்கின்றேன். என் குழந்தையே, சந்தோஷம் கிடைத்துவிட்டால் ஒரு தாயாக நான் வெற்றி பெற்று விடுவேன் என்கின்றதுதான் அர்த்தம். எனக்கு சந்தோஷம் கிடைத்துவிடும் அல்லவா? என் குழந்தையினுடைய கண்ணீரை நான் காண வேண்டிய அவசியம் எனக்கு இல்லை அல்லவா? என் குழந்தை மனதார மனமகிழ்ச்சியோடு இருப்பதைக் கண்டு நானும் அந்த சந்தோஷத்தோடு இருந்து விடுவேன் அல்லவா? அதைத்தான் ஒரு தாயானவள் நான் எதிர்பார்க்கின்றேன். நான் உன் வாழ்க்கையில் உனக்கானதை நிறைவேற்றி கொடுக்கும் வரை உன்னோடு தான் இருப்பேன் என்பதனையும் எந்த சூழ்நிலையிலும் நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, இத்தனை போலியான மனிதர்களுக்கு மத்தியில் என் குழந்தைகளுக்கு நான் கொடுப்பதை கொடுத்து கொண்டுதான் இருப்பேன். நீ என் குழந்தை அல்லவா? நான் உன் மீது தானே என்னுடைய கவனம் முதலில் இருக்கும். நாம் என்ன செய்தாலும் அதை ஏற்றுக்கொள்கின்ற பிள்ளைகள் நம் மீது அந்த அளவிற்கு நம்பிக்கை வைத்திருக்கின்றது என்றால் அந்த நம்பிக்கையை ஒரு நாளும் விட்டுவிடக்கூடாது என்றுதான் தாயானவள் சொல்கின்றேன். இந்த தாயானவள் உன் மீது கொண்ட நம்பிக்கையை கைவிடாமல் இருக்க வேண்டும் என்றால் உன்னுடைய எண்ணங்களை ஒரு நாளும் மாற்றிக்கொள்ளாதே. இதே மனநிலையோடு நீ உறுதியாக இரு. நான் உனக்கான விஷயங்களை எல்லாம் சர்வ நிச்சயமாக உன் கைகளில் மீட்டு கொண்டு வருவேன் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் உனக்கு வேண்டாம். நீ கேட்ட அனைத்தையும் நான் உன்னிடத்தில் ஒப்படைக்கின்றேன். நீ கேட்கின்ற அத்தனை சந்தோஷங்களையும் நான் உன் வாழ்க்கையாக்கி தருகின்றேன். என் குழந்தையினுடைய சந்தோஷத்தை கண்ட பிறகுதான் இந்த தாயானவள் மனமகிழ்ச்சி அடைவேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் குழந்தையே, என் சூலாயுதத்தை தொட்ட உன்னுடைய உணர்வுகள் என் மனதிற்குள் நீங்காத இடத்தை பிடித்துவிட்டது. என் குழந்தையினுடைய ஆசைகள் ஒவ்வொன்றும் உன் கைகளில் சர்வ நிச்சயமாக கிடைக்கும். தாயின் அன்பு ஒரு குழந்தைக்கு கிடைத்து விட்டால் போதும், அதைவிட வேறென்ன சந்தோஷம் இந்த வாழ்க்கையில் உனக்கு இருக்கப் போகின்றது. உன் வாழ்க்கைக்கு நிரந்தரமாக்கி தருகின்றேன். தேவையில்லாத மனிதர்களை பற்றி சிந்தித்து உன்னுடைய மன நிம்மதியை நீ இழக்காதே. எது வந்தாலும் அது உனக்கு மன நிறைவை கொடுக்கும் என்று நீ நம்பு. என்ன நடந்தாலும் அதை நம் தாயானவள் நமக்கானதை தருவாள் என்று உறுதியாக மனப்பான்மையோடு நின்று கொண்டிருக்கும் உனக்கு வேதனை வந்துவிடாது. வருகின்ற வேதனைகளை எல்லாம் எதிர்கொள்கின்ற மன வலிமையை உனக்குள் நான் கொடுத்து இருக்கின்றேன் என்பதனை ஒரு பொழுதும் மறக்காமல் கண்ணீர் வருவதை நிறுத்திவிட்டு பிரச்சனைகள் வருவதை எதிர்கொள்வதை மட்டும் எண்ணிக்கொண்டிரு. எல்லா சூழ்நிலையிலும் உனக்கு சாதகமாக மாறும். உன்னை எதிர்பார்க்கின்ற விஷயங்கள் கூட உனக்கானதாக நிச்சயமாக மாறிவிடும். என் குழந்தையே, எல்லாவற்றிற்கும் உன் மனதை நீ தயார் நிலையில் வைத்துக்கொள். என் குழந்தையே, உனக்கு எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் இந்த தாயானவள் நான் உனக்கு துணையாக இருப்பேன். என் குழந்தையே, உனக்கு கஷ்டமான சூழ்நிலைகள் வரும் பொழுதெல்லாம் என் நாமத்தை மட்டும் மனதார உச்சரித்து கொண்டே இரு. உனக்காக என் இரு கரங்களையும் நீட்டி நான் தயாராக உள்ளேன். என் குழந்தையே, நீ எதை நினைத்தும் கவலைப்படாதே. இந்த தாயானவளினுடைய அன்பும் ஆசீர்வாதங்களும் உனக்கு என்றைக்கும் முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும். ஓம் சக்தி போற்றி. ஓம் ஆதிபராசக்தி போற்றி போற்றி.